The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். மத்திய அரசு பல மாநில அரசுகள் தடை செஞ்ச பொருட்களை தான் கூவி கூவி விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஐபிஎல் தொடங்கி அத்தனை முக்கியமான நிகழ்வுகள்லையும் இந்த நிறுவனங்களுடைய விளம்பரங்கள் தான் ஒளிபரப்பப்பட்டு இருக்கு. பல பேருடைய ஆதர்ச நாயகர்களும் கிரிக்கெட் வீரர்களும் பிரபலங்களும் தான் இந்த விளம்பரங்கள்ல நடிக்கிறாங்க. இதுக்காக அவங்க கோடிக்கணக்கான ரூபாயை வாங்குறாங்க. அப்படி வாங்கிக்கிட்டு அவங்க விற்கிறது என்ன தெரியுமா? கேன்சரை தான். இந்த வீடியோ முழுக்க முழுக்க புகையிலை சார்ந்த பொருட்களை எந்த வகையிலையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இதுல வரக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் இல்ல ஏதாவது ஒரு பிக்சர்ஸ் வந்தாலும் அது டொபாக்கோவை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற நல்லெண்ணத்தோட தான் ஒளிபரப்பப்படுது அப்படின்றத நேயர்கள் மனசுல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவுல சாக்லேட் இண்டஸ்ட்ரியுடைய வருமானம் எவ்வளவு தெரியுங்களா? கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ரூபாய். குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய பிஸ்கெட்டுடைய பிசினஸ் அப்படின்றது முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஆனா அதுவே டொபாக்கோன்னு சொல்லப்படக்கூடிய, இன்னும் சொல்ல போனா பான் மசாலா பொருட்கள் இருக்குல்ல, அதோடைய மார்க்கெட் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ அதோடைய மதிப்பு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய். இதுவே வரும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் இதோடைய மதிப்பு கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அதிகரிக்கும். அதாவது மூணு புள்ளி எட்டு சதவிகிதம் வரைக்கும் வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குது. உலகம் முழுவதுமே இந்த பான் மசாலா மாதிரியான குட்கா பொருட்களை பயன்படுத்துறதுனால ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி பேர் வரைக்கும் பாதிக்கப்படுறாங்க, நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள் சொல்லப்படுது. இந்தியாவுல மட்டும் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் பேர் இந்த பான் மசாலா மாதிரியான பொருட்களை சாப்பிடுறதுனால ஏற்படக்கூடிய வாய் கேன்சர் மாதிரியான நோய்களால பாதிக்கப்பட்டு இறக்குறாங்க அப்படின்றதும் அபிஷியலான புள்ளி விவரங்களாகவே இருக்கு. ஆனா இவ்வளவு கேடு விளைவிக்கக்கூடிய இந்த குட்கா பொருட்களை இந்தியாவுல வெளிப்படையா விளம்பரம் செய்யறாங்க அப்படின்றதுதான் ரொம்பவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. நம்ம ஐபிஎல் போட்டிகள் எடுத்துக்கோங்க, ஒரு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகள் எடுத்துக்கோங்க, இல்ல முக்கியமான எந்த ஒரு டிவி நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டா அதுல இந்த பான் மசாலா சம்பந்தப்பட்ட பொருட்களுடைய விளம்பரம் வரும் அப்படின்றதுதான் உண்மை. நீங்க ஜஸ்ட் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக ஒரு பத்து நிமிஷம் டிவியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பான் மசாலா, குட்கா இல்ல போதை வஸ்து இது எதுவா இருந்தாலும் அதை வெளிப்படையா விளம்பரம் செய்யக்கூடாது அப்படின்ற தடை உத்தரவு ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்தே இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த விளம்பரங்கள் வெளிப்படையாவே ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்தது. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தான் இந்த குட்கா, பான் மசாலா மாதிரியான புகையிலை பொருட்களை அதிக அளவுல பயன்படுத்துறதுனால ஏராளமானோர் கேன்சர் வந்து இறந்து போறாங்க. அதனால இது சம்பந்தமான விளம்பரங்களை கூடுமான வரைக்கும் தடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு வராங்க. அந்த ஒப்பந்தத்துல இந்தியா உட்பட நூத்தி எண்பத்தி ஒரு நாடுகள் கையொப்பமிடுறாங்க.
அதன் காரணமா தான் இந்தியாவுல இத்தகைய விளம்பரங்கள் ஒளிபரப்பக்கூடாது அப்படின்ற தடை உத்தரவு இருக்கு. ஆனா அது முழுமையா செயல்பாட்டுல இருக்கா? ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னா அந்த சட்டத்துல என்ன ஓட்டை இருக்கும் அப்படின்றத அந்த சட்டத்தை மீறணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரிதான் இந்த பான் மசாலா, குட்கா மாதிரியான பொருட்களை விற்கக்கூடியவங்க அந்த நிறுவனத்துடைய பெயர்லயே வேற ஒரு ப்ராடக்ட்ஸை விற்கிறாங்க. நீங்க நிறைய விளம்பரங்கள் பார்த்திருக்கலாம். விமல் எலாச்சி, கமலா பசந்த் இப்படின்ற மாதிரியான விளம்பரங்கள் வெறும் ஒரு மவுத் ஃப்ரெஷ்னரை விற்கிறோம், இல்லாட்டி கோட்டட் செய்யப்பட்ட ஏலக்காயை நாங்க விற்கிறோம், ஒரு குளிர்பானத்தை விற்கிறோம், சோடா விற்கிறோம் அப்படின்ற பெயர்ல இருக்கும். ஆனா உண்மையா இந்த நிறுவனங்கள் அத்தனையுமே கடுமையான முறையில கேடு விளைவிக்கக்கூடிய புகையிலை பொருட்களை தான் பயன்படுத்துறாங்க. இங்க நான் டெல்லியில இருக்கிறேன் அப்படின்றதுனால இந்த பெயர்ல இருக்கக்கூடிய அத்தனை புகையிலை பொருட்களையும் நீங்க எல்லா கடைகள்லயுமே பார்க்க முடியும். இதுல இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேடு விளைவிக்கக்கூடிய இத்தகைய புகையிலை பொருட்களை உணவுப் பொருட்களுடன் கலந்து விற்கக்கூடாது அப்படின்றதுதான். அதுக்கும் இந்த நிறுவனங்கள் ரொம்ப தந்திரமான யுக்தியை பயன்படுத்துறாங்க. அதுதான் இந்த புகையிலை பொருட்களை தனி பாக்கெட்லயும் மெல்லக்கூடிய இல்ல ஸ்விங் பண்ணக்கூடிய அந்த பொருட்களை தனியாகவும் விற்பாங்க. இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் பொழுது ஒரு புகையிலை பொருட்கள், தடை செய்யப்பட்ட புகையிலை என்னென்ன கேடுகள்லாம் விளைவிக்குமோ அது கிடைக்கும். அதைத்தான் இவங்க செய்யறாங்க. இது அரசாங்கங்களுக்கு தெரியாதா அப்படின்னா நிச்சயமா தெரியும். ஆனா ஏன் அரசாங்கம் இதை கண்டுகொள்ளாம இருக்கிறாங்க? நாற்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய், நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய், இன்னும் ஒரு பத்து வருஷத்துல அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரினா அதன் மூலியமா அரசுக்கு எவ்வளவு வரி கிடைக்கும்? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான டொபாக்கோ பொருட்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்கு. நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய அமௌண்ட் அப்படின்றது இது கிடைக்கும். சோ அரசாங்கம் இந்த வரிக்காக இதை கண்டும் காணாம இருக்கிறாங்களோ அப்படின்ற கேள்வி பிரதானமா எழுது. இதை நேயர்களான உங்ககிட்டயே கொடுத்துறேன், நீங்களே இதுக்கான விடையை தேடி கண்டுபிடிங்க. ரெண்டாவது, இதுல நடிக்கக்கூடிய விளம்பர பிரபலங்கள் கோடிக்கணக்கான ரூபாயை அவங்க நடிக்கக்கூடிய படங்களுக்காக அவங்க வாங்குறாங்க. நூறு கோடி ரூபாய், நூத்தி ஐம்பது கோடி ரூபாய், முன்னூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவங்க எல்லாம் கூட இந்த புகையிலை பொருட்களுக்கான விளம்பரங்களை நடிக்கிறாங்க. அந்த வகையில ஷாருக் கான், சல்மான் கான், அக்ஷய் குமார், ரன்வீர் கபூர், டைகர் ஷெராப், பிரியங்கா சோப்ரா, அஜய் தேவ்கன், அமிதாப் பச்சன், சைஃப் அலி கான், கிரிக்கெட் பிரபலங்களா இருக்கக்கூடிய கபில் தேவ், கிறிஸ் கெயில், கவாஸ்கர், ஷேவாக் அப்படின்னு இந்த பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இதுல ரொம்பவும் நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலான தென்னிந்தியாவை சேர்ந்த நடிகர்கள் இப்படியான பான் மசாலா சம்பந்தமான விளம்பரங்கள்ல நடிக்கிறதே கிடையாது. இன்னும் ஒரு படி மேல போய் தமிழ் நடிகர்களை இந்த மாதிரியான விளம்பரங்கள்ல பார்க்கவே முடியாது. இதுல வட இந்தியாவிலையும் நிறைய மாறுபட்ட நட்சத்திரங்கள் இந்த மாதிரியான விளம்பரங்களை நாங்க நடிக்க மாட்டோம்னு சொல்லி இருக்கிறாங்க. சச்சின், கம்பீர், ஜான் ஆபிரகாம், மாதவன் இவங்க எல்லாம் இந்த விளம்பரங்களை நடிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த விளம்பரங்கள்ல இப்படி கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய நடிகர்களும் நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்.
ஷாருக் கான் இந்தியாவிலேயே அதிக வரி செலுத்தக்கூடிய ஒரு நடிகர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பான் மசாலாவுக்கு அவர் ஏன் நடிக்கணும்? அமிதாப் பச்சன் அவர் எத்தனையோ பேர் கடவுளா பார்க்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கேன்சரை விளைவிக்கக்கூடிய ஒரு பொருட்களுக்கு ஏன் இவங்க விளம்பர தூதரா இருக்கணும்? இதுக்கான விடை ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு விடைதான், பணம். ஏன்னா இந்த நிறுவனங்கள் கோடிக்கணக்கான ரூபாயை இந்த திரை நட்சத்திரங்களுக்கும் இந்த கிரிக்கெட் வீரர்களுக்கும் மற்ற பிரபலங்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கறாங்க. ஷாருக் கானுக்கு இந்த விளம்பரத்துக்காக கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்கப்படுறதா ரிப்போர்ட்டுகள் சொல்லப்படுது. அஜய் தேவ்கனுக்கு நாலுல இருந்து ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதா சொல்லப்படுது. சல்மான் கான் கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் வரைக்கும் இந்த விளம்பரங்களுக்காக பணம் வாங்குறதா சொல்லப்படுது. ரித்திக் ரோஷன் தொடங்கி பல நடிகர்களும் கோடிக்கணக்கான ரூபாயை இதுக்காக பணங்களா வாங்குறாங்க. இப்படி இவங்க நடிக்கக்கூடிய இந்த விளம்பரங்களை ஐபிஎல் மாதிரியான பணம் கொளிக்கக்கூடிய பல முக்கியமான விளையாட்டு நிகழ்ச்சிகள்ல தான் ஒளிபரப்புறாங்க. இதுக்காக இந்த நிறுவனங்கள் ஒதுக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? வருஷத்துக்கு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். அதாவது வெறும் பத்துல இருந்து இருபது செகண்ட்ஸ் நடிக்கக்கூடிய விளம்பரத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாயை நடிகர்கள் பெற்றிருக்கிறாங்க. இந்த விளம்பரங்களை ஒளிபரப்புறதன் மூலியமா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை தொலைக்காட்சி நிறுவனங்கள் பெற்றிருக்கிறாங்க. இதையெல்லாம் அனுமதிக்கிறதன் மூலியமா பல கோடி ரூபாய் அரசுக்கு ஜிஎஸ்டி வரியா கிடைக்குது. ஆனா இதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு, சாமானியர்களுக்கு, அதிலும் குறிப்பா இளைஞர்களுக்கு என்ன கிடைக்குது? அவங்களுடைய காசு போறது மட்டும் இல்லாம மவுத் கேன்சர் மாதிரியான பல உடல் உபாதைகள் தான் கிடைக்குது. விளம்பரங்கள் போடுறாங்க, தியேட்டர்களை விளம்பரங்கள் போடுறாங்க, இதை எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா ரொம்ப சிம்பிளா இதை தடை செய்யலாம். இந்த கேன்சர் எல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக செலவு பண்ணக்கூடிய தொகை அரசு பல கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக அரசு நம்மளுடைய வரி பணத்தை செலவு பண்ணக்கூடியதும் இப்படி பல கோடி ரூபாய் மதிப்பு இருக்கும். ஆனா இது எல்லாத்தையுமே ரொம்ப சுலபமா தடுத்துற முடியும் இந்த பான் மசாலாக்களை முழுமையா தடை செய்யறதன் மூலியமா. டெல்லியில இந்த பான் மசாலா விற்பனைக்கு தடை இருக்கு. ஆனா பார்லிமெண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போய் நீங்க கேட்டா கூட இந்த தடை செய்யப்பட்ட அத்தனை குட்கா பொருட்களும் உங்களுக்கு கிடைக்கும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகளுக்கு கேட்டா போய் கிடைக்கும். டெல்லி கமிஷனர் ஆபீஸுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்ல போய் கேட்டா கிடைக்கும். பல மாநிலங்களுடைய சட்டப்பேரவைகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பொட்டி கடைகள்ல கூட இது கிடைக்கும். ஏன் பெரிய பெரிய கோவில்கள், தர்கா, சர்ச்சுகள்னு மத வழிபாடு நடத்தக்கூடிய அத்தனை இடங்கள்லயும் கிடைக்கும். இதெல்லாம் விட ரொம்ப மோசமான விஷயம், பள்ளிகள் கல்லூரிகள் பக்கத்துல கூட இந்த பொருட்கள் கிடைக்குது. வெறும் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் தானாலும் கூட அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் மிக மிக பெரியது. விலை மதிப்பே இல்லாத பல உயிர்களை இதுக்காக நம்ம இழந்துகிட்டு இருக்கோம். ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் பேர்னா அதோடைய ரேஷியோ நீங்க நினைச்சு பாருங்க. ஆக்சிடென்ட்ல சாகிறவங்களுடைய எண்ணிக்கைக்கு கிட்டத்தட்ட பக்கத்துல வந்துருச்சு. இதுக்காக அவங்க எவ்வளவு தூரம் பொருளாதார சீரழிவுகளை சந்திக்கிறாங்க. ஆனா பொறுப்பா நடந்துக்க வேண்டிய அரசும் இதை சரியா கண்டுக்கல, பொறுப்புடன் நடந்துக்க வேண்டிய பிரபலங்களும் இதை சரியா கையாளல. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் நான் படிச்சதுல, சன்னி லியோன் இருக்காங்கல்ல, அவங்க இந்த விளம்பரங்களை நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட கடந்த பத்து வருடங்களா இந்த விளம்பரங்களை நான் நடிக்க மாட்டேன்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. சன்னி லியோனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான தார்மீக சமூக பொறுப்பு கூட இவ்வளவு பெரிய பெரிய நட்சத்திரங்களுக்கு இல்லாம போனது வருத்தம் அளிக்கக்கூடியதுதான். இத்தகைய நட்சத்திரங்களை தான் நம்ம இளைஞர்கள் அவங்களுடைய வழிகாட்டிகளா பின்தொடர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது அது இன்னும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. சரி, இப்ப நான் இவ்வளவு நேரம் இவ்வளவு விஷயங்கள் பேசினேன். இதை பத்தின கருத்துக்கள் உங்களுக்கு என்ன இருக்கு? எதை செஞ்சா இது எல்லாத்தையும் தடுத்துற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில் மட்டும்தான் இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால அதிக அளவுல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோக்களை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் அதிக அளவுல ஆதரவு தாருங்கள். நன்றி.